Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். இது அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் இது செய்து கொண்டு இருக்கிறாங்க எங்களோட ஊரில். நீங்கள் ஸ்வீட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்வீட் இல்லாமையும் சாப்பிடலாம். இதன் பேர் சோவி என்று சொல்லுவாங்க. இதை சோவி மாதிரியும் உருட்டியும் போடலாம், நீங்கள் சிப்பி மாதிரியும் போடலாம். இதுக்கு தேவையான பொருட்களை வாங்க பார்க்கலாம். ஆயில் எடுத்திருக்கிறேன், ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கிறேன், பட்டர் எடுத்துக்கணும் ஒரு ஸ்பூன் அல்லது ஐம்பது கிராம், தேங்காய் பூ நூற்றி ஐம்பது கிராம், அல்லது பாதி எடுங்க, வறுத்த அரிசிமா. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ செய்முறையை பார்ப்போம். நல்லா வறுத்த அரிசி மாதிரி இதுக்கு எடுக்கணும். ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ள தேங்காய் பூவையும் போட்டு உப்பையும் போட்டு பட்டரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாவில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது பாத்திரம் காணான்றதுக்காக பாத்திரத்தை மாற்றிட்டேன். நான் அகண்ட பாத்திரம் எடுத்துருக்கிறேன். ஏண்டா நம்ம சுடுதண்ணி விட்டு குழைக்கும் போது கணக்க வரும். இப்போ பெரிய பாத்திரமாக எடுங்க. இப்போ நல்லா கொதிக்க வச்சு ஹொட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிண்டுங்க. நீங்கள் இடியப்பத்துக்கு எப்படி குழப்பீங்களோ அப்படி குழைச்செடுக்க வேணும். ஆனால் கொஞ்சம் இடியப்பத்துக்கு குழைக்கிறத விட கொஞ்சம் லூஸாக இருக்க வேணும். அப்போ தான் நம்ம உருட்டி போட நல்லா வரும். நல்லா அடியெல்லாம் நல்லா கிண்டி கிண்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன்னு பாருங்கள். மாவு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பருவத்துக்கு இருக்க வேணும். நீங்கள் நல்லா ஹொட் வாட்டர் தான் அதுக்கு எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மா இந்த பருவத்துக்கு இருக்க வேணும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுங்க. கையால் அமர்த்தி அமர்த்தி பிசைஞ்சிடுங்க. சுட சுட பிசைய வேணும். அதுக்கு நீங்கள் நார்மல் வாட்டரில் கை வச்சு வச்சு இப்படி பிசைஞ்சிடுங்க. இந்த சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், அதுக்காக நல்லா அமர்த்தி அமர்த்தி பிசைஞ்சு நல்லா உருண்டை பிடிச்சிடுங்க. பாருங்கள், நல்லா அழகாக வந்துச்சு உருண்டை. இதை கொஞ்சம் வேறு சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ மாற்றிட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு மேலே தடவிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் மூடி வைக்கிறேன். ஏன் ஆயில் விடுறேன்டா மேலே மா காயுமன்றதுக்காக விடுறேன். ஏன் அரை மணி நேரம் வைக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் மா வந்து எல்லாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் அரை மணி நேரம் வைக்கிறது. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு திரும்ப ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா சில வேளையில் இந்த மாக்கள் வந்து அங்கஞ்சு கட்டி கட்டி இருந்தாலும் கொஞ்சம் சொறு சொறுப்பாக இருந்தாலும் நல்லா மிக்ஸ் ஆகும்.
இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிடுங்க. கையில் கொஞ்சம் ஒயிலை விட்டுடுங்க, ஒட்டாது உங்களுக்குமா. இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை எடுங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த சைஸுக்கு சோவி வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்தீங்கன்னா சரி. நான் ஒரு மீடியம் சைஸில் எடுத்திருக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு அரிக்கு மேலே எடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு, இது இந்த அரிக்கு மேலேன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து அரிசி அரிக்கிறதுக்காக வாங்குறது. உங்களுக்கு இது இல்லைன்னா அந்த வாழை வாழை தண்டு இருக்கும், அதை சீவி அதுலேயும் நீங்கள் உருட்டலாம். இப்படி உருண்டையை வச்சு நல்லா அமர்த்தணும். அமர்த்திட்டு இப்படி செய் எடுத்தீங்கன்னு சொன்னால் வடிவாக வரும் பாருங்கள். இந்த வரி வரியாக வரும். தொடர்ந்து செய்து காட்டுறேன்னு பாருங்கள். தெரியாதாக்கள் பாருங்கள். இது செய்தாக்களுக்கு தெரியும், இதில் டேஸ்ட்டும் தெரியும். இது தெரியாத ஆக்களுக்காக காட்டுறேன். நீங்கள் வாழை மடல்லையும் இது செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழை மடலில் இது இல்லாத ஆக்கள் எல்லா உருண்டைகளையும் எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டி எடுங்க. பாருங்கள், என்ன வடிவாக வந்திருக்குண்டு. இப்படி எல்லா சோவியையும் உருட்டி எடுங்க. இப்போ அடுப்பை போட்டு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு அகலமான சட்டி எடுங்க. அப்போ தான் ஒன்றில் ஒட்டாமல் போடலாம். ஒயிலை விட்டு நல்லா கொதி கொதிக்கணும் ஒயில். பாருங்கள், சின்னதாக போட்டு பார்த்துருக்குறேன். கொதிச்ச உடன் கொதிச்சோன்னு இப்படி மேலே வரும். இப்போ ஒவ்வொன்றா போடுங்க, எல்லாத்தையும் அள்ளி போடாமல் ஒவ்வொன்றா போட்டு போடுங்க தான் ஒட்டாமல் வரும் இருக்கும். ஒன்று ரெண்டு ஒட்டிடும். ஒட்டுனா ஒட்டுற பக்கம் அவியாமல் இருக்கும். ஒரு கோல்டன் ப்ரௌனில் நீங்கள் பொரிச்சு எடுக்க வேணும். நல்லா பொரிய வேணும். அப்போ தான் உள்ளுக்கு அந்த சோவி நல்லா அவிஞ்சு பொரிஞ்சு மொறு மொறுப்பாக இருக்கும் சாப்பிட. பாருங்கள், இந்த அளவுக்கு வர வேணும். இந்த சோவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு விசிட்டர்ஸ் யாரும் வராங்களோ இல்லை நீங்கள் உங்களுக்கு ஈவினிங் ஸ்நேக்காக எதுவும் வேணுமெண்டா இதை செய்து வச்சு சாப்பிட்லாம் டீயோட. செய்கிறது ஈஸி. நீங்கள் வீட்டில் உள்ள பொருட்களே கொண்டு செய்யலாம். இப்போ சிப்பி கொஞ்சம் போட்டு காட்டுறோம். கொஞ்சம் மாவெடுத்து இப்படி சின்ன ஆட்களுக்கு இது விருப்பமாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இப்படி கையால் நைச்சிங்கன்னா அது சிப்பின்னு சொல்லுவாங்க. இதையும் கொதிக்கிற எண்ணெயில் போட்டு அதே கலருக்கு பொரிச்செடுக்க வேணும். இது சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் அனைவரும் சாப்பிடலாம். ஆனால் டயபெட்டிக்காராக்கள் சீனி போடாமல் சாப்பிடலாம்.
இதையும் அதே கலரில் பொரிச்சு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லா சோவியையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு பாகு காய்ச்ச வேணும். அதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு இருநூற்றி ஐம்பது கிராம் சுகர் எடுத்திருக்கிறேன். இந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கிறேன், அது இருநூற்றி ஐம்பது கிராம். இதுக்கு அதே கப்பால் ஒரு ஒன்றரை கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த பாகுல தான் இந்த ஸ்வீட்டை செய்து எடுக்க வேணும். நல்லா கிண்டி விடுங்க, சீனி நல்லா கரைய வேணும். இந்த ஸ்வீட்டை அம்மம்மா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது இந்த அவ்வளோ டேஸ்டானது. ஈவினிங் டைம்லேயும் நீங்கள் செய்து சாப்பிடலாம். பாருங்கள், பாகு நல்லா கரைஞ்சி சீனியெல்லாம் நல்லா கொதிச்சு பபுள் வந்துட்டு மேலே இப்படி நல்லா நுரை வரணும். நுரை கட்டி வந்தால் தான் அந்த பாகு ரெடி ஆகி கொண்டிருக்குன்ற அர்த்தம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கம்பி பருவத்தில் நீங்கள் இறக்க வேணும். ஊற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி விட்டு விட்டு வரும். கடைசி இது இந்த பாருங்கள், அப்படி விட்டு விட்டு கடைசி இது கொஞ்சம் லேட்டாக வரும். இதுதான் பதம். மதுரை நல்லா நுரை கட்டி கொண்டு வரும். இந்த நேரம் நீங்கள் சோவியெல்லாம் போட்டு கிண்டி எடுங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதத்தை வச்சும் சாப்பிடலாம், பழுதாகாது. ஒரு டின்னில் போட்டு மூடி வச்சு நல்லா காற்று போகாமல் மூடி வைக்க வேணும். இல்லாட்டி காற்று போச்சுன்னா இலகினமாகி போயிடும். கொஞ்சம் மூடி வச்சு நல்லா தேவையான நேரம் எடுத்து சாப்பிட்டு டீயும் போட்டு இல்லாட்டி இஞ்சி பிளேண்டியோ போட்டு இது குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹீட்டை லோவில் வைங்க. லோவில் வச்சா தான் இது கல்லாகாமல் இருக்கும். இது கொஞ்சம் இறுகும் வரைக்கும் அப்படியே கிண்டி விடுங்க. கொஞ்சம் இறுகி வர நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்க. ஆஃப் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பை. இப்போ இப்படி வரும். சீனியெல்லாம் நல்லா இறுகி சோவிலே நல்லா ஒட்டி வரும் எல்லாம். இப்போ நீங்கள் இறக்கி எடுக்கலாம் இதை. பாருங்கள், சோவி ரெடி ஆயிடுச்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி. ரெண்டு விதமான சோவியையும் பார்த்து செய்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.